நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் ஒரு போட்டித் தேர்வு என்று வரும்பொழுது அதற்கு என்ன மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ என்னுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அதில் ஒரு 100% வந்து இன்வால்மெண்ட் கண்டிப்பாக இருக்கணும். நமக்கு பின்பக்கம் இருந்து சொல்லக்கூடிய கருத்துக்களை காதிலே வாங்கவே கூடாது. நம்மளுடைய எய்ம் ஃபுல்லாக அந்த சக்ஸஸ் அப்படின்ற பாதையை நோக்கியே பயணிக்கணும். எப்படி வந்து குதிரைக்கு வந்து பிளிங்கர்ஸ் போட்டிருப்பாங்க, ஸோ அது பாதையை மட்டும்தான் பார்த்து கொண்டு அந்த இலக்கை நோக்கி ஓடும் பாருங்க. இது மாதிரி வந்து நம்மளுடைய அந்த வெற்றி இலக்கு என்பதை வந்து அடையணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா aim high the sky says அப்படின்னு சொல்லுவோம். வானத்தின் உயரத்தை தொட்டுவிட ஆசைப்பட்டால்தான் எவரெஸ்ட்டுக்கு போக முடியும். அப்போது வானம் அப்படின்றது வந்து அதுக்கு ஒரு எல்லையே இல்லை, மேலே போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஒரு எல்லையில்லாத ஒரு நிலைக்கு போகணும். இப்போ 150 மதிப்பெண்கள் என்றால் நான் 150 மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு எய்ம் வச்சுக்கிட்டா தான் நம்மளால் மேக்ஸிமம் எஃபோர்ட்ஸ் கொடுக்க முடியும். ஸோ இந்த எய்ம் மட்டும் இருக்கக்கூடாது. அந்த எய்ம் ஆனது உங்கள் மனசில் வச்சுக்கிட்டு it should come as a burning desire. அது உள்ள நெருப்பாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்ம அந்த இலக்கை எட்டி பிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு வெறி உங்களுக்குள்ளே வரணும். ஸோ இந்த வெறி வந்தால்தான் நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சக்ஸஸை நோக்கி போக முடியும். கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்கள், நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் போஸ்ட் பாருங்கள், அதில் எவ்வளவு ஹர்டில்ஸ் நீங்கள் மீட் பண்ணுறீங்க அப்படின்னு பாருங்கள். உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் செட்டப் பாருங்கள். ஸோ எப்படி இருக்குது, ஸோ இது நமக்கு சரியாக வருமா, ஃப்யூச்சரில் நம்மளுடைய கனவுகள்லாம் வந்து நிறைவேறுமா, நாம் நினச்சதெல்லாம் பண்ண முடியுமா, இந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு. எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்காது தான், ஆனால் நமக்கு கிடைச்சிட்டா உங்களுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸும் சரி அல்லது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்றது வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்றது எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் அதற்கு நாம் சிறிதும் கொஞ்சம் கூட முயற்சியே செய்யாமல் இருந்தால் அது சரியா இல்லை. நிறைய நண்பர்கள் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க, material கேட்குறாங்க, கிளாஸஸ் கேட்குறாங்க, எல்லாம் கேட்குறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரைட், ஓகே, நான் நிறைய நம்மளுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கேன், அவங்களுக்குலாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏதாவது நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், வேலைக்கு போகக்கூடாது. டெய்லி வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் உள்ள லைப்ரரிக்கு போங்க, எல்லா புக்குமே இருக்குது, அதை வந்து ஜெராக்ஸ் எடுங்க, படி எடுங்க, இல்லைனா நீங்கள் படித்து நோட்ஸ் எடுங்க, இது போதுமானது. அங்கே எல்லா நியூஸ் பேப்பர் இருக்கும், எல்லா ஜிகே இருக்கும். ஸோ தினமும் போய் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட புக்கை வாங்கி வாங்கி நீங்கள் படித்தால் கூட நீங்கள் தாராளமாக பாஸ் பண்ணலாம். அதற்காக நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுறது உங்களுடைய இப்போது வேலை பார்க்கக்கூடிய சம்பளம்.
பண்ண முடியுமா உங்களால்? நம்பர் 2, அடுத்து கடின உழைப்பு. தூங்கக்கூடாது, தூங்கக்கூடாது, சாப்பிடணும், சாப்பிடணும், தூங்கக்கூடாது. உங்களுடைய வேலைக்கு போயிட்டு மேற்கொண்டு ஒரு 4 hour கண்டிப்பாக உழைக்கணும். எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போயிட்டு தான் படிக்கிறாங்க. ஸோ வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு கடினமான எஃபோர்ட் போடணும். காலையில் 3 மணிக்கு எழுந்திருக்கணும். 3லேருந்து 5 மணி வரைக்கும் படிங்க. அப்புறம் மற்ற வேலையெல்லாம் பாருங்கள். சாயங்காலம் வேறு எதுவும் ஒர்க் இருந்ததுன்னா முடிச்சுட்டு ஒரு 8:30லேருந்து 10:30 வரைக்கும் திரும்ப தூங்குங்க. அப்போ 4 hour கிடச்சிருச்சு. ஸோ இந்த 4 hour golden hours அப்படின்னு சொல்லுவேன். அதுவும் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் படிக்கிறீங்க பாருங்கள், அது ஒரு அருமையான டைம். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கிறது அப்படியே மனசில் இருக்கும். ஸோ இந்த சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? நம்பர் 1 சொன்னேன், நீங்கள் யாருக்காகவும் பணம் கொடுக்க வேண்டாம், எந்த மெட்டீரியலும் வாங்க வேண்டாம், எந்த கோச்சிங் சென்டருக்கும் போக வேண்டாம். நீங்கள் வேலையை விட்டு விட்டு நேரடியாக உங்கள் டிஸ்ட்ரிக்ட் குவார்ட்டர்ஸில் டெய்லி போய் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் சோறை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு போங்க. எங்களை மாதிரி விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இலவசமாகவே இதற்கென்று பிரத்யேகமாக ஒரு 2000 ரூபாய் கட்டினா போதும், நீங்கள் பாஸ் பண்ணுற வரைக்கும் டெய்லி கிளாஸஸ் போய் அட்டன் பண்ணலாம். ஒரு தாசில்தாரே வந்து கிளாஸஸ் எடுக்கிறாரு, டெய்லி எடுக்கிறாரு. அதில் லைப்ரரி புக்ஸ் எல்லாம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது, விருதுநகர் நான் சொல்கிறது. அனைத்து விதமான புக்கும் அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி என்னுடைய நண்பர் ஒருத்தர் இன்றைக்கி டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராகவே இருக்கிறார். அப்படி படித்து அவர் எந்த புக்கும் வாங்கவில்லை, எந்த கோச்சிங் சென்டரும் போகலை. ஸோ இதை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு புக்கு தேவையில்லை, material தேவையில்லை. அந்த சிலபஸுக்கான அனைத்து மெட்டீரியலும் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்குது. உட்காந்து படிக்கணும், வேலைக்கு போகக்கூடாது. சப்போஸ் நீங்கள் வேலைக்கு போக வேண்டியிருந்தால் அனைத்து விதமான உங்கள் சப்ஜெக்ட் சார்ந்த புக்கை பூரா வாங்குங்க. நீங்கள் படித்தவங்க தான், எல்லா புக்கையும் வாங்குங்க. வாங்கி இந்த 4 hour நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா? 2 விஷயம் முக்கியமான விஷயம். அடுத்து 3, எந்த காரணம் கொண்டும் don't lose your heart. ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டே வரணும். 4 போஸ்ட்டு தானே, 5 போஸ்ட்டு தானே, 10 போஸ்ட்டு தானே நினைக்கக்கூடாது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு போஸ்ட் மட்டும்தான். ஸோ அந்த ஒரு போஸ்ட்டை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் அதற்கான முயற்சியில் நீங்கள் எப்பொழுது இயங்குகிறீர்களோ அப்போ தான் வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ் அடைய முடியும். அப்போது உங்களுக்கு காஸ்ட் ஒரு பேரியராக இருந்தால் இதை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். இல்லைனா நீங்கள் வந்து கண்டிப்பாக புக் வாங்கணும், கடினமான எஃபர்ட்ஸ் போடணும். இந்த மூன்றும் இருந்தால் நிச்சயமாக வந்து அந்த 3 டிஜிட் மதிப்பெண்கள் உங்களால் வாங்க முடியும். அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹர்டில்ஸாக இருக்காது. உங்களுடைய நீங்கள் படிக்கக்கூடிய அல்லது அந்த ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த material அல்லது புக்ஸாக இருக்கட்டும், அப்பப்போ எடுக்கக்கூடிய ஹின்ஸ் அதிகமாக எடுத்துக்கொண்டு அந்த கலெக்ஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் முன்னேறி போக முடியும். சுயமாக கொஸ்டின்ஸ் எடுத்து, இல்லைனா ஒரு கொஸ்டின்ஸ் பேங்க்கு அது மட்டுமாவது நீங்கள் வாங்கி கொண்டு சிறப்பாக பயிற்சி எடுத்திங்கன்னா நிச்சயமாக வந்து சக்ஸஸ் அடைய முடியும். நிறையா பேர் தோல்விக்கும் வெற்றிக்கும் ஆன இடைவெளி நான் சொல்லும் இந்த 2 விஷயம்தான்.
They don't want to sacrifice anything. எதையுமே தியாகம் செய்யாமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியாது. அதனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு 3 டிஜிட்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்கோரோட நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக முடியும். ஸோ இந்த நம்பிக்கையோடு நீங்கள் இன்றைக்கே தொடங்கினா கூட நிச்சயமாக வரக்கூடிய டிஆர்பியில் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீச்சராக வரலாம். தொடர்ந்து இதை அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.